சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கிராமத்தின் அடிப்படை வசதிகளான சாலை வசதி, குடிநீர் வசதி உட்பட எந்த வசதிகளும் கிடைக்காமல் தவித்து வரும் கிராம மக்கள். அரசு எந்தவித சலுகைகளும் செய்து தரவில்லை என்றால் கிராமத்தை விட்டு வெளியேறப் போவதாக கிராம மக்கள் அறிவிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது ஆவுடையார் கோவில் தாலுகா புத்தம்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட மாதவநேந்தல் கிராமம். சுமார் 250க்கும் மேற்பட்ட வீடுகளை கொண்ட இந்த கிராமத்தில் 150க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் அடிப்படை வசதிகளான சாலை வசதி, குடிநீர் வசதி, விவசாயத்திற்கு தேவையான கம்மாய் நீர்ப்பாசன வசதி உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளையும் செய்து தரவில்லை என கிராம மக்கள் குற்றம் சாற்றுகின்றனர். மேலும் தங்கள் கிராமத்தில் இறந்தவர்களை சுடுகாட்டிற்கு கொண்டு செல்ல ஒழுங்கான பாதை இல்லாமல் வயல்வெளிகளில் தூக்கி செல்லும் அவல நிலை உள்ளதாக வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். தங்கள் கிராமத்திற்கு அடிப்படை வசதியான குடிநீர் வசதிக்கு இந்த அரசாங்கம் இதுவரையில் ஒரு பொது தண்ணீர் இணைப்பு வசதி கூட செய்து தரவில்லை என்றும், சுதந்திரமடைந்த இந்த நாட்டில் தங்கள் கிராமம் மட்டும் முழுவதும் புறக்கணிக்கப்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். தங்கள் கிராமத்தில் இருக்கும் கம்மாயின் மூலமாக சுமார் 30க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவு கொண்ட விவசாய நிலங்கள் இருந்து வருவதாகவும், அந்த நிலத்திற்கு தேவையான தண்ணீரை சேமித்து வைக்கும் அளவிற்கு அந்த கம்மாயை இதுவரை யாரும் தூர்வார முன் வரவில்லை என்றும், தங்கள் கிராமத்திற்கான சாலை வசதி இல்லாததால் மழைக்காலங்களில் வெளியூர்களிலிருந்து வரும் தண்ணீர் விற்பனைக்கு வரும் வண்டிகள் கூட தங்கள் பகுதிக்கு வர முடியாத அவல நிலை உள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். தங்கள் கிராமத்தின் அவல நிலை குறித்து அரசு அதிகாரிகளிடம் பலமுறை புகார் மனுக்கள் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக தங்கள் கிராம மக்கள் முடிவெடுத்திருந்ததாகவும், அந்த தகவல் அறிந்து விரைந்து வந்த அரசு அதிகாரிகள் தேர்தலில் வாக்களியுங்கள், அதன் பிறகு கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருகிறோம் என்றும் கூறிவிட்டு சென்ற நிலையில் அதற்கான எந்தவித நடவடிக்கையையும் இதுவரை செய்யவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர். எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாத தங்கள் கிராமத்தில் வாழ முடியாத சூழல் உள்ளதால் குழந்தைகளின் படிப்பிற்காகவும் எதிர்காலத்திற்காகவும் சில பேர் ஊரை விட்டு காலி செய்து வேறு ஒரு ஊருக்கு சென்று விட்டதாகவும், அவர்களைப் போலவே தாங்களும் தங்கள் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு போன்றவற்றை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்துவிட்டு கிராமத்தை விட்டு செல்ல உள்ளதாகவும் கனத்த இதயத்துடன் தெரிவித்தனர். திமுக ஆட்சியில் அரசு அதிகாரிகள் முதல் உள்ளாட்சி பிரதிநிதிகள் வரை பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்வதால் ஒரு கிராமமே ஊரை காலி செய்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துக் கொள்கின்றனர்.
ரோடெலாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து வெளியிலேருந்து 12 ரூபாய்க்கு கூட வந்து விற்கிறாங்க. அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா மழை வர்ற டயத்தில் வண்டி உள்ளே வர்றதில்லை. ஏன்னா ரோடு பிரச்சனைனால வண்டி உள்ளே வர முடியாமல் இருக்குது. பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எல்லா பிரச்சனையும் இப்போ எல்லாருமே வெளியூருக்கு போயிட்டாங்க படிக்க வைக்கிற. காரைக்குடி, தேவக்கோட்டை அங்கே மாதிரி போய் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பேரும் இதே பிரச்சனை ஓடிட்டா எல்லாருமே ஊரை காலி பண்ணிட்டு போக வேண்டியதுதான். ஊரை காலி பண்ணிட்டு போகும்போது நாங்கள் என்ன பண்ணுறது, கலெக்டர் போய் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு ஊரை காலி பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எல்லாமே இந்த ஃபோட்டோஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எங்கள் ஊரோட நிலைமை என்னென்னு. எல்லாமே ரொம்ப மோசம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இடையில தேர்தல் புறக்கணிப்பு, நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு பண்ணோம். வீடியோ வந்தாங்க, வீடியோ கருணாகர் சார் வந்தார். அப்புறம் விஓஓ, ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாருமே வந்தாங்க. வந்துட்டு எல்லோரும் வந்து லெட்டர் மூலியமாக எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்தாங்க. உங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சு எல்லோரும் ஓட்டு போடுங்க, எலெக்ஷன் முடிஞ்சதோட கண்டிப்பாக பண்ணி தந்துடும்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ தான் வந்து ஒரு இதுவும் வந்திருக்காங்க. வந்து 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு போனால், ஈபிக்கு வந்து நாங்கள் பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. இன்னும் ஒரு எதுவுமே பண்ணலை. ஆனால் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாம் வார்த்தையாகவே போயிடுது. அதனால் இதே நிலைமை நீடிச்சா கண்டிப்பாக நாங்கள் வந்து ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் கலெக்டர்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு நாங்கள் ஊரை காலி பண்ணி போகிறோம் தவிர வேறு வழி இல்லை.
எங்கள் ஊர் வந்து ரொம்ப மோசமான ஊர். ஒரு 20-25 வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம். ஒரு 150 பேர் ஓட்டு போடுறோம். ஆனால் இந்த கம்மா வந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இதே மாதிரி தான் இருக்குது. அது தூர்வாரி எடுத்தது கிடையாது. எங்களுக்கு விவசாயத்துக்கு ரொம்ப பாதிப்பு வருது. ரெண்டாவது நாங்கள் இதிலே தான் குடிக்கிறது. மாடு குளியாட்டுறதும் எங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இதில் தான். இப்போ வந்து அப்போ தண்ணி நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து தூர்வாரி எடுக்காமல் நல்லா இல்லை தண்ணி. அதனால எங்களுக்கு உதவி பண்ண சொல்லி நாங்களும் எவ்வளவோ முறையீடு பண்ணினோம். எங்களுக்கு அது கொடுக்குற மாதிரி தெரியலை. ஓட்டு கூட போட மாட்டேன்னு சொல்லிட்டு நாங்கள் கிராமத்தில் சேர்ந்து நிறுத்தினோம். செஞ்சு தாரேன் ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் இதுக்கு இறந்தா போகிறதுக்கு ரோடு கிடையாது. வயவெளியில் தான் போகணும், தூக்கணும். மழை காலத்தில் எங்களுக்கு போகிறதுக்கு கூட வழி இல்லை. இருந்தும் எங்களுக்கு வழி இல்லை. போகிற காலத்துக்கும் எங்களுக்கு போகிறதுக்கும் வழி இல்லை. ரோடு ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு அவ்வளோ ஒரு வசதியாக இல்லை இந்த கிராமம். நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு என்ன முடிவு தெரியலை. அரசாங்கம் தான் எங்களுக்கு பார்த்து ஒரு உதவி. குடிக்க தண்ணி 12 ரூபா கொடுத்து ஒரு குடம் வாங்குகிறோம். அதுவும் மழை பெஞ்சா கொண்டுகிட்டு வர முடியாது, ரோடு சரியில்லை. அதனால் எங்களுக்கு உதவி பண்ணி கொடுக்கணும்.